பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வருடம் இயற்கையாக எல்லோரும் மாறணும். எல்லோரும் இயற்கைக்கு வாங்க, இயற்கை விவசாயத்தை வாழ வைங்க. இது பார்த்திங்கன்னா ஜீரக சம்பா நட்டு இப்போ ஒரு முப்பது நாள் ஆச்சு, களை எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சகவ்யம் மீன் அமிலம் அடித்தோம், ஜீவாமிர்தம் கொடுத்து இப்போ கொஞ்சம் பனைச்சி வருது நல்லா. வந்ததுன்னா இப்போ பூ வந்து இப்போ காய் மடங்குது. எப்படி இருக்குது பாருங்கள். இது ஜீரக சம்பா, வாசனை ஜீரக சம்பா நல்லாவே விளைஞ்சிருக்கு. நல்லா கருதெல்லாம் நீட்டாகவே இருக்குது. நல்லா மழையிலே ஓரளவுக்கு விளைஞ்சிடுச்சு. இப்போ அறுக்கிற கண்டிஷனில் இருக்குது. இன்னும் ஒரு பத்து நாளில் அறுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் மாதம் ஒன்பதாம் மாதம் நட்டேன். அப்படியே காய் மடங்கி இப்போ நல்லா கருது அறுக்கிற கண்டிஷன் கிட்டத்தட்ட வந்துடுச்சு. இங்கே என்னென்னா இயற்கையால் கொஞ்சம் குருவிங்க தான் அதிகமாகிடுச்சு. நம்ம ஒன்று ஒன்று அழிக்கிறதால மாறின்ட்டுருக்கு. மயில் அதிகமாக சாப்பிடுது. மயில் என்ன காரணம்னா நரி ஃபுல்லாக காலியானதால் மயில் அதிகமாக உற்பத்தி ஆயிடுச்சு. மயில் உற்பத்தி ஆனது இந்த நெல்லை ஃபுல்லாக திங்கிது. அது தின்ன மிச்சம் தான் இருக்குதுன்னு விட்டாச்சு. முயலும் அதேமாதிரி சாப்பிட்டுன்ருக்கு. நன்றி, வணக்கம்.